ஆஹா! நம்ம தல அஜித் ஃபேன்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவத்த செய்வாரு ஆதிக்க ரவிச்சந்திரன் அப்படின்னு சொல்லி கனவுலையும் நெனச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சூப்பரான சம்பவத்த தான் தெறிக்க விட்டுருக்காரு ஆதிக்க ரவிச்சந்திரன். இதுதானே நாங்க கேட்டோம். அத தரமா குடுத்துருக்கையா அப்படின்ற அளவுக்கு தான் இந்த ட்ரெய்லர பார்த்ததுக்கு அப்புறமா ரசிகர்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா, அப்படி ஒரு சூப்பரான முரட்டு சம்பவத்த தான் இறக்கி வச்சிருக்காரு. படத்துல ரெஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இங்க படமே ரெஃபரன்ஸ்ல தான் இருக்கு. மங்காத்தா அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, பில்லா இப்படின்னு சொல்லிட்டு நெறைய விஷயங்கள வந்துட்டு உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா வந்து தல அஜித் ஃபேன்ஸுக்கு இது ஒரு ட்ரீட்டா தான் அமையும். ஏன்னா, வேற மாதிரி இருக்கு படம்னு சொல்லலாம். அண்ட் அதே சமயம் இந்த ஒரு இது படத்துல வந்துட்டு நம்ம அர்ஜுன் தாஸ் அண்ட் அதே மாதிரி பிரசன்னா, சிம்ரன், த்ரிஷா இப்படின்னு பலருமே இருக்கும்போது பாலிவுட் நடிகரும் வந்துட்டு உள்ள இறக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு வேற லெவல்ல இருக்குல்ல, வெறித்தனமா இருக்குல்ல அப்படின்னு ஏப்ரல் 10த்துக்காக இப்போ ரசிகர்கள் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரெய்லர் யாரெல்லாம் பார்த்தீங்க? ட்ரெய்லர் எப்படி இருக்கு? படம் எப்படி வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லிட்டு மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.